இப்போ இதில் நான் காமிச்சேன் இல்லையா ஒரு diagram, G G method of all direction ரீடிங்னு. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், குழந்தைங்க மெத்தடை பொறுத்து குழந்தைங்க வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக படிக்கணுன்றதுக்கு இதை நீங்கள் காமிச்சு படிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு அதனோட இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியும். இதில் இந்த ரவுண்டில் வந்து கேபிட்டல் ஏ காமிச்சிருப்பேன், கீழே ஸ்மால் ஏ காமிச்சிருப்பேன். அதே போல் ஆன்டி கிளாக் வைஸில் ஃபுல்லாக சட்டு வரலையும் வரும். எப்படின்னா இப்போ கடிகாரம் இப்படி தானே போகுது, இதுதான் ஆன்டி கிளாக் வைஸ். அப்படியே இப்படி பார்த்துன்னு வந்தீங்கன்னா ஏ கேபிட்டல் ஏ இருக்கும், ஸ்மால் ஏ, கேபிட்டல் பி இருக்கும், ஸ்மால் பி இருக்கும். அதே போல் capital C small C Z வரையிலும் வந்திருக்கும். அதுக்கு கீழே ஒன் டூ த்ரீன்னு கொடுத்துருப்பேன். ஒன்னுன்னு போட்டு அது ஏதோ ரவுண்ட் அடிக்கிற மாதிரி ஒரு மாதிரி கிளிட்டரிங்காக தெரியும். அது ஒன்றும் இல்லை, ஓஎன்இ ஒன்றுன்றதை சுத்திரம் அப்படியே ரவுண்ட் பண்ணி போட்டிருப்பேன். அதை அது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒன் டூ த்ரீ ஸ்பெல்லிங்கை கற்றுக் கொடுக்குறத விட இதில் இருக்கிறத நீங்கள் நல்லா தரவாக இருக்கணும். ஆனால் ஸ்மால் ஏபிசிடி அப்போ தான் இது வந்து சக்ஸஸ் ஆகும். என்ன பண்ணணுன்னா அந்த குழந்தை அந்த ஒன் சுற்றி சுற்றி பார்க்கும், என்னப்பா அதே ஸ்பெல்லிங் இருக்குன்னு கேட்கும். அது வேறு விஷயம். அதே போல் எழுத சொன்னீங்கன்னா ஒரு நோட்டை எடுத்து அப்படியே ஒன்று போட்டு அப்படியே ரவுண்ட் அடித்து ஓஎன்இன் ஓஎன்இன்னு எழுதினே வரும். அது வந்து இம்போசிஷன் மாதிரி கிடையாது, ஜாலியாக எழுதும் ரவுண்ட் அடித்து அந்த ஸ்பெல்லிங் நின்றுடும். ஒன்று ஒன்று முடிஞ்சிட்டோன்னே ரெண்டு. அது போல் நீங்கள் ஒரு டென் டேஸில் ஒன் டூ த்ரீ தரவாக்கிடலாம். ஏபிசிடியும் அதே போல் தான். இந்த ஆல் டைரெக்ஷன் ரீடிங்கிறது நாலு பேர் ஒவ்வொரு சைட்லேயும் உட்காந்து நாலு நாலு எழுத்து கரெக்டாக இருக்கும். ஏபிசிடியில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தா ஒரு நாலு, ஒரு நாலு நாள் சொல்கிறேன் வச்சு ஒரு நாலுன்றது ஆறு கூட தெரியும் உனக்கு அக்யூரேட்டாக. மீதியெல்லாம் தழக தலைகீழ இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கரெக்டாக வரும். பன்னெண்டா என்னண்டா என்னண்டா எல்லா சைட்லாம். அதனால தான் இது பேர் G G method of all direction ரீடிங்னு வச்சுக்கிறேன். என் பேர் இது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதில் நடுவில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன், அதில் பார்த்துருப்பீங்க அந்த ரவுண்டில். அதில் எனக்கு ஃபோன் பண்ணலாம் நீங்கள் தாராளமாக. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. என்னென்ன தான் சொல்லிட்டேன் இல்லையா, நீ ஏன் பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்தா அது புரியாது. அதனால தான் நான் அதுக்கு வந்து விளக்கம் கொடுத்தேன். ஒன்று போட்டிருக்கோம், சுற்றுறேன் அப்படியே ஓஎன்இ ஒன்று, டூ போட்டிருக்கோம், டிடபிள்யூ ஒன்று சுற்றுறேன் எழுதிருப்பேன். த்ரீ போட்டிருக்கோம், டிஹெச்ஆர்இ ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சு அதே போல் பத்து வரையிலும் காட்டிருப்பேன். வேறு ஒன்றும் இல்லை. அதுவாக குழந்தை படித்தா போர் அடிக்கும் அதுக்கு. அதனால தான் இந்த மாதிரி சர்க்கிளில் கொடுத்து இன்ட்ரெஸ்டிங்காக படிக்கணுன்றது. மனப்பாடம் பண்ணாது, சும்மா இது ரவுண்டு எழுதி பார்த்துன்னு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நின்றோம். இதுதான் easy method of all direction reading. இதை யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு ஏபிசிடி தரவை லேர்ன் பண்ணிட்ட குழந்தைங்களுக்கு இது யூஸ்ஃபுல். இப்போ தான் ஏபிசிடி பண்ணால் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு லெட்டர் தான் கொடுக்கணும்னு சொல்லிக்கிறேன் நான். ஏற்கனவே என்னுடைய ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுக்கிறேன், அது பிரகாரம் அதை பாருங்கள். அடுத்தது அடுத்தது இதையும் பார்த்துங்க. அதே போல் இந்த ஸ்கூலை பற்றி சொல்லியிருக்கேன். ஸ்கூலுன்றது எல்லாருக்கும், பள்ளிக்கூடன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸ்கூல் எஸ்சிஹெச்ஓஓஎல் கேபிட்டல் லெட்டரில் கொடுத்துருப்பேன். அதே போல் இப்படி டவு இது என்ன கீழே டவுன்லோட் அப்படியே கீழே அப்படியே ஸ்பெல்லிங் கீழே கீழே வரும். அந்த எஸ்சிஹெச்ஓ ஒன்று ஒன்றுக்கும் அதனுடைய விளக்கம் கொடுத்துருக்க மாதிரி. எஸ் is for சின்சியாரிட்டின்னு கொடுத்துருப்பேன். C is for capacity, H is for honesty, O is for obedience, the next O is for orderliness, and L is for learning. So the school is for sincerity, capacity, honesty, obedience, orderliness and learning. For these things I came to school. With these things I will leave the school. இது வந்து நான் இல்லை, டிக்ஷனரியில் படித்தா அதை எடுத்து வெளியே எழுதி எழுதி வெளியிட்டவங்க அவன் வந்து யசோதா சிக்ஸ்த் ஃபார்ம்னு போட்டு டிக்ஷனரியில் போட்டிருக்கான். இதெல்லாம் நான் படித்து வெளியிட்டதுனால என் பேர் போட்டிருக்கேன். அதில் ஏற்கனவே என் ஷார்ட்ஸ்லாம் கூட என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க. ஒன்றும் இல்லை, இது குழந்தைக்கு கற்றுக் கொடுத்துட்டு டெய்லியும் இது பார்த்துட்டு போச்சு ஸ்கூலில். ஃபஸ்ட்டு அவங்க ஸ்கூலில் இது வரையிலும் பார்க்கல அப்படின்னா அது போய் ப்ரேயரில் சொன்னால் கூட எல்லோரும் பயங்கர அப்ளாஸ் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஸ்கூல் எஸ்சிஹெச்ஓஓஎல் தெரியும், ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு வேர்டு இருக்குது, அர்த்தம் இருக்குன்னு தெரியாது மேக்ஸிமம். இப்போ நான் இது வெளியிட்டதுக்கப்புறம் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் இது பார்க்கறதுக்கு முன்னே இப்போ ஒரு குழந்தை சொல்லுதுன்னு வச்சுக்கோ, செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு ஆனால் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் சொல்கிற அளவுக்கு திருக்குறளை ப்ராக்டிஸ் பண்ணி வைக்கிறான் போது இது என்ன மிஞ்சி போனால் ஒரு ஆறு எழுத்தினுடைய இது சொல்ல முடியாதா குழந்தை? நம்ம ப்ராக்டிஸ் டெய்லி ஒன்று கொடு, தலைப்பு டெய்லி ஒன்று கொடு. ஒரு ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் கூட ஆகட்டும், மொத்தம் படிச்சிடும் குழந்தை. அதுக்கப்புறம் நீ ப்ரேயரில் சொல்ல சொன்னால் கூட நல்லா ஸ்கூலுக்கு அப்ரிவேஷன் தான். ஸ்கூல்னா என்ன? அதுக்கு அப்படி ஸ்கூலுன்றது அப்ரிவேஷன் தான். எக்ஸ்பேன்ஷன் தான் கேட்டாங்கன்னா அதுதான் எஸ்எஸ் பாஸ் சொசைட்டி இதெல்லாம் சொல்லணும். அப்போ குழந்தைக்கு நல்ல அப்ளாஸ் கிடைக்கும். இன்ட்ரெஸ்டிங்காக அதுக்கு ஒரு ஆயிரம் பேர் இல்லை ஐநூறு பேர் நூறு பேர் கூட இருக்கட்டும், எல்லார் மத்தியிலையும் அதுக்கு வந்து கை தட்டி ஒரு உற்சாகப்படுத்தும் போது, அதனால தானே இது பழமொழிகளில் கூட நிறைய விஷயம் இங்கிலீஷ்லேயே தமிழ்லேயோ எல்லாமே பழமொழி என்ன சொல்கிறான், தனிப்பட்ட ஒரு மனுஷனை பாராட்டுறது தனிப்பட்ட ஒருவர் வந்து திறமையை வளர்க்கும்னு சொல்லிக்கிறான். பாராட்டுறது பாராட்டினா பாராட்டி தான் கை தட்டுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. தனி மனிதனுடைய தனித்திறமையாக வளர்க்குன்றான். அதனால தான் சொல்கிறேன், இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது குழந்தைங்க. அதே மாதிரி தான் அந்த சர்க்கிளில் பண்ணுதான் குழந்தைங்க ஈஸியாக லேர்ன் பண்ணால் அதை பார்த்து ப்ராக்டிஸ் கொடுங்க. மீதி அடுத்ததில் பார்க்கலாம்.